PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரங்கோ தானுறங்க ஆரி கடல் நீ உறங்க, சீரங்கோ தானுறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடியத்து கிடக்குது ரோசா.
ஆரங்கும் தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
சாடை எழுதி வச்சேன் சாந்தி செவத்தில் எல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. சாடை எழுதி வச்சேன் சாந்தி செவத்தில் எல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், தங்களைய தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், வாழ வச்சு பார்க்கலையே பார்த்திருந்த ஒரு சனம். அரங்கோ தான் உறங்க ஆரி கடல் நீ உறங்க,
தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராதா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
காத்து மேல பட்டாலுமே கறிக்கேதான் போகும் முன்னே, போட்டு வச்ச ரோசா பூவே போடு வேற வெயிலே. காத்து மேல பட்டாலுமே கறிக்கேதா போகும் முன்னே, போட்டு வச்ச ரோசா பூவே போடு வேற வெயிலே. சந்துக்குள்ள அடங்கிடுமா சந்தேக பிணியிலே, சந்துக்குள்ள அடங்கிடுமா சந்தேக இரு சந்திருந்து பார்த்ததுன்னு சொன்னதுதான் நம்மோடு. அரங்கம் தான் உறங்கு ஆரிக்கடல் நீ உறங்கு, ஸ்ரீரங்கம் தான் உறங்கு திருவாரக்கா உறங்கு, நான் உறங்க வழி இல்லையே ராசா இங்கு.
அருள்கள் ஸ்ரீரங்கம் நான் உறங்க நாதியத்து கிடக்குது உன் ரோசா.
என்ன இது, வேலைக்கு போயிட்டு வரணும் போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே, என்னதான் பண்றான்னு தெரியல. இவ்வளவு நேரம் ஆச்சு.
அம்மா அம்மா,
வாடா ராஜா. என்னடா மடியில ரத்தமா வந்து என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
ஐயோ, ஏண்டா என்னடா வேலை செஞ்ச, இவ்வளவு ரத்தம் வருது? ஐயோ, அப்படி என்னடா வேலை செஞ்ச? ஏண்டா என்னடா ஆச்சு, எப்படிடா பட்டது?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
மறைமுகமா அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
என்னடா சொல்ற? ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்னப்பா தப்பு செஞ்ச?
நான் ஒரு தப்பு செய்யலம்மா. ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க. அவங்க உயிரை தம்மா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தின, அதுக்கு என்னடா?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி என்று. அவங்க சொன்னாங்க, காப்பாத்துனதுக்காக மணந்தால் உங்களுக்கு தான் மணந்து கொள்ளையில் இல்லை என்றால் இறந்துடுவேன் சொல்லிட்டாங்கம்மா.
ஐயோ,
நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், அதையும் மீறி அம்மா நானே மனசை பறி கொடுத்துட்டேம்மா.
என்னடா ஒரே கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு பெண்ணு ஆத்திர விந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற, காப்பாத்தணும் தப்பு இல்லப்பா. அந்த பெண்ணு மனசை பறி கொடுத்துட்டா நானே என் மனசை பறி கொடுத்துட்டுமான்னு சொல்றியே. டே, மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? நம்மள உயிரோடு விடுவாங்களா? மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க? நமக்கு அவங்களுக்கு எப்படிடா ஒத்து வரும்? ஏன்டா உன் புத்தி இப்படி எல்லாம் மாறுது? ஏண்டா ஏண்டா உனக்கு இப்படி? வேண்டாம்டா, அம்மா சொல்றது கேளு ராஜா. பெரிய எடுத்து பொல்லாப்ப நமக்கு தேவை கிடையாது. அப்பா, அந்த பெண்ணை மறந்துருப்பா, அந்த பெண்ணை மறந்துரு ராஜா.
என்னது முடியாதம்மா. இறந்து விட சொன்னாலும் சொல்லுங்க, நான் இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாது அம்மா, மறக்க முடியாது.
மறக்க முடியாதா? அட பாவி, ஒரு பெத்த தாயி இவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன், நான் உயிரை விட்டால விடுவனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. டேய், நீயாடா எனக்கு மகன்?
அம்மா, அம்மா,
நீ ஏன் எனக்கு மகன்? உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா?
அம்மா, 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 எனக்கு தாய் தான் அம்மா வேண்டும்.
தாயா இல்ல தாரமா? நீ முடிவு பண்ணிக்க.
தாய்க்கு பின் தான் அம்மா தாரம். அம்மா, 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாது அம்மா. அம்மா, அம்மா, தாய் எப்பேற்பட்டவர். எவ்வளவுதான் பொன் பொருள் பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்பை வாங்க முடியுமா அம்மா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மா
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்தேன் என்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்தேன் என்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கி யாரிடம்? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடித்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பாள், நிலாவை பிடிக்க வைப்பாள்.
பிஞ்சு விரலக கடிப்பா, பிள்ளை எச்சு சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாரிடம்?
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான். என்ன துடி துடி துடிச்சா கண்ணுக்கு அது பூகம்பந்தான். சூரியனை சுற்றி கிட்டு உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னைய சுற்றி பெற்றுக்கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பா.
கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பாய்.
பேதையாய் அவர் இருப்பா, மேதையாய் உனை வளப்பா. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் உனக்கு. என்ன வேணும் இனி எனக்கு அன்னை மடிதான் சுகம் எனக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாரிடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
அம்மா, என்னை மன்னித்துடுங்களம்மா.
ராஜா, இந்த அம்மா மேல உனக்கு கோபம் இல்லையே?
கோவம் இல்லையம்மா, இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்து விடுற, நீ வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடுன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறோம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சொல்லிட்டு சீக்கிரமா வந்துருப்பா.
ஆகட்டும் அம்மா. அம்மா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போறவா இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா,
நீங்க வீட்டிலே இருங்கம்மா. எந்த கோவிலுக்கு போறதாலும் சரி, எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு நாளும் அறிந்ததில்லை. தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு நாளும் அறிந்ததில்லை. தானாக வளர்ந்து வந்த தங்கை என்ன வளர்ந்த தம்பி, தானாக வளர்ந்து வந்த தம்பி என்று வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலும் என்னால உன்னை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுக்கால் மண்டபம் போல் நாம கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுக்கால் மண்டபம் போல் நாம கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்தாலும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒண்ணாக.